Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது சுண்டைக்காயில் நான் வந்து இன்றைக்கி தொகையல் பண்ண போகிறேன். இந்த சுண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காஞ்ச சுண்டைக்காய் விட இந்த மாதிரி பச்சை சுண்டைக்காய் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. இந்த அயன் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹீமோக்ளோபின் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சுண்டைக்காய் வந்து எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து சுகர் ப்ரெஷர்னால் நமக்கு வந்து லெவல் பண்ணி விட்டுடும். கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சுண்டைக்காயில் நான் இன்றைக்கி வந்து துவையல் பண்ண போகிறேன். கசப்புங்கிறது துளி கூட தெரியாது, அந்த அளவுக்கு நமக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க முடிய எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். இந்த சுண்டைக்காய் தொகையல் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த சுண்டைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து காம்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா நான் வந்து ஒரு கல்லை வச்சு நல்லா நச்சு வச்சுருக்கேன். இந்த விதை வந்து வெளியில் வராத அளவுக்கு நம்ம வந்து நச்சு வச்சிடணும். ஏன்னா நம்ம இதை வதக்கும் போது அப்போ தான் நமக்கு கசப்பு தெரியாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால நான் இந்த மாதிரி எல்லா சுண்டைக்காயும் நான் இந்த மாதிரி நச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு இந்த தொகையில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில் தான் நம்ம முழுக்க முழுக்க செய்ய போகிறோம். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து மிளகா வத்தலை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் வந்து மூணு மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். அது கூடவே நான் வந்து ஒரு கை அளவுக்கு உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுத்தையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இந்த உளுத்தம்பருப்பு நல்லா நமக்கு செவந்து வரணும். செவந்து வந்ததுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா வத்தல் நமக்கு நல்லா செவந்து வச்சிருச்சு. இதை மட்டும் நான் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துடுறேன். இப்போ நமக்கு உளுத்தம்பருப்பு வந்து நல்லா நமக்கு செவந்து வரணும். அதனால அதை வறுத்துடலாம். கூடவே நான் வந்து சின்ன வெங்காயமும் பூண்டும் நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். அது போடும்போது நமக்கு தொகையிலுடைய டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு ஆறு பூண்டு போட்டுக்கிறேன். பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த பூண்டு பச்சை வெங்காயம் ரெண்டு ரெண்டுத்தோடையும் பச்சை ஸ்மெல் நமக்கு போகணும். போகிற அளவுக்கும் நல்லா நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. நமக்கு உளுத்தம்பருப்பும் நல்லா நமக்கு வந்து நிறம் மாறி இப்படி வந்திருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து நாலஞ்சு துண்டு தேங்காய் எடுத்து நான் மிக்சியில் நல்ல ஒரு திருப்பு திருப்பி நான் வந்து எடுத்திருக்கேன். இதையும் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். வதக்கிட்டு நம்ம போட்டோம்னா நமக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அதனால தேங்காயும் இதில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. தேங்காயும் இப்படி போட்டு வதக்குறனால நமக்கு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நான் வதக்கினது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் வச்சு நான் நல்லா ஆற வச்சாச்சு. இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு திருப்பி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வ வதக்கி விட்டுடுவோம். அப்போதான் நமக்கு நல்ல ஒரு கசப்பு தன்மை நமக்கு போகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நான் நல்லா வதக்கி விட்டுருக்கேன். இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளியும் நான் சேர்த்துக்கிறேன். புளி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன எலுமிச்சப்பழ சைஸில் நான் வந்து புளி சேர்த்துருக்கேன். போட்டுட்டு இதை வந்து வதக்கியாச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் வதக்கியிருக்கேன், அவ்வளோதான். வதக்கினாலே நமக்கு இந்த மாதிரி கலர் கொஞ்சம் மாறுற மாதிரி இருக்கும். நமக்கு அந்த விதையும் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் வெளியில் வரும். இந்த மாதிரி வதக்கினதுக்கு அப்புறமா புளியும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்ல ஒரு வதக்கு வதக்கிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து எப்படி அரைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மிளகா வத்தலை சேர்த்திருக்கேன். இதுக்கு அடுத்ததான் நம்ம வதக்கி வச்சிருக்கிற தேங்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, உளுத்தம்பருப்பு எல்லாமே நம்ம வந்து சேர்த்தாச்சு. இது நல்லா ஒரு திருப்பு திருப்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வதக்கி வச்ச சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நான் வந்து ஒரு திருப்பு திருப்பியாச்சு. மிளகா வத்தல் நல்லா மசிஞ்சிருச்சு. உளுத்தம்பருப்பும் நமக்கு வந்து நல்லா ஃபைனாக நமக்கு வந்து அரைஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் நான் எடுத்து வச்சிருக்கிற புளியும் சுண்டைக்காயும் நான் சேர்த்துடுறேன். புளி, அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற சுண்டைக்காயும் சேர்த்துடுறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். உப்பு வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, ரொம்ப கம்மியாக தான் இதுக்கு வந்து சேர்க்கணும். நான் வந்து நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன். நம்ம அரைச்சிட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். நம்மளுடைய சுண்டைக்காய் தொகையல் ரெடி ஆயிடுச்சு. நான் சூடான சாதத்தில் கொஞ்சம் நெய் விட்டுட்டு தொகையிலும் போட்டு நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் வந்து இந்த ஒயிட் ரைஸில் தான் நான் வந்து பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். துளி கூட கசப்புங்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம பருப்பு தேங்காய் எல்லாம் வறுத்து போட்டு பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் வந்து சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கேபேஜில் கறி பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.